தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண் எம்எல்ஏ ராஜினாமா, அரசியலிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பெண் எம்எல்ஏ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். ஆளுங்கட்சி அதிர்ச்சி அடைந்துள்ளது. ஆம், பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி செய்து வருகிறது. ஆம் ஆத்மி கட்சி சட்டமன்ற உறுப்பினரான, ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினரான கரார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்மோல் கான் மான் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தன்னுடைய சட்டமன்ற பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துள்ளார். மேலும் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனால் ஆளும் கட்சி அதிர்ச்சி அடைந்துள்ளது. செந்தமிழன் சீமான் அவர்கள் படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று கூறுவார். படித்தவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள். ஆனால் இந்த சாக்கடை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அரசியலில் தூய்மையின்மை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இதன் காரணமாக அரசியலிலிருந்து விலகுகிறார்கள். படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியலில் சாக்கடையை தூய்மைப்படுத்த முன்வர வேண்டும்.